Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சூப்பரான பழத்தை வச்சு ஒரு sweet recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தோணும். இப்போ நம்ம பழம் வாங்கி ஒரு நாலு நாள் ஆயிடுச்சுன்னா தோலெல்லாம் கருத்துறோம். அந்த பழம் தாங்க உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு பழம் எடுத்து தோலை உரித்து இதே போல் லைட்டாக கையை வச்சு நம்ம நசுக்குனாலே இந்த நல்ல பழுத்த பழம் நசுங்கி வந்துடுங்க. இதே போல் வந்து நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. அதாவது சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வந்து கரெக்டாக ஒரு முக்கால் கப் அளவு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது கோதுமை மாவு நம்ம ஒரு கப் எடுத்தோன்னா முக்கால் கப் அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து துருவன சர்க்கரையும் சேர்த்துருக்கிறேன். அதே போல் பாகும் காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கப் அளவு கோதுமை மாவு நான் இன்றைக்கி சேர்க்குறேன். நம்ம பழம் ஜாஸ்தி இருந்தாலும் நீங்கள் வந்து கூட ரெண்டு பழம்னாலும் நல்லா போடலாம். நம்ம பழம் எவ்வளோத்துக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சர்க்கரை பாகுனாலும் சரி சர்க்கரை கொஞ்சமாக கம்மியாக நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப வந்து கிளு கிளுன்னு வந்துருச்சுன்னா கரெக்டாக நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வச்சுருக்கிற பழத்துலையே நம்ம வந்து ஒரு சொட்டு தண்ணி சேர்க்காமையே நமக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்குது. ஆனால் நமக்கு இன்னும் கொஞ்சம் வந்து பாகு சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வந்து பாகு தேவைப்படும் இதுக்கு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பாகு சேர்த்தாச்சு. பார்த்தீங்களா, கலந்து வரும்போது இந்த அளவுக்கு வந்திருக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் பாகு சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம வந்து எடுக்கும்போது நமக்கு வந்து உள்ளே நல்லா வெந்து வரும். கோதுமை மாவு சேர்க்கும்போது நல்லா கெட்டி இல்லாமல் எப்படி ஸ்மூத்தாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சளவு உப்பு, ஒரு பிஞ்சளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காவை தட்டி இதோட சேர்த்து நல்லா வந்து கைவிட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து பாகு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் வேகிறது கொஞ்சம் டைம் ஆகும். மேலே வந்து கலர் வந்துட்டு நம்ம எடுத்தோன்னா வந்து உள்ளே வந்து வேகிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் வந்து கிளுகிளுன்னு ப இந்த அளவு பதத்துக்கு நம்ம வச்சு எடுத்தோன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். உள்ளே நல்லா அழகாக கண்ணு கண்ணாக நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த பழம் சேர்த்து கோதுமை மாவு வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கோதுமை மாவு பிடிக்காதுன்னு சொன்னவங்க வர இந்த ஸ்வீட்டை வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு மாவில் சின்ன சின்ன ஒரு பபுள்ஸ் போல் வந்திருக்கு. நமக்கு கரெக்டாக மாவு வந்து செட் ஆயிடுச்சு. இனி நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கணும், கடாய் வச்சுக்கணும். தே பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்படி கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே அளவுக்கு அகப்பையில் எடுத்து வந்து மாவு நம்ம வந்து ஆயிலோட சேர்த்துக்கலாம். இதோட சைஸு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உருண்டு தான் வரும் அப்படின்னு இல்லைங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிறதுனால நல்லா வெந்து நல்லா சாப்பிட்டா நமக்கு கிடைக்கும். ஆனால் வந்து சைஸு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நமக்கு வந்து கீழே அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கீழே கலர் கொடுத்துருக்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் நம்ம வந்து மாற்றி போட்டுக்கலாம். மாற்றி போட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சிங்கன்னா தான் உள்ளே வந்து நல்லா பாயில் ஆகி நமக்கு நல்லா உள்ள ஹோ ஓட்ட ஓட்ட சைஸில் நல்லா அழகாக வெந்து கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக நமக்கு கிடச்சிருக்குதுன்னு. குழந்தைங்க கேட்டதும் ஐயோ வீட்டில் நமக்கு எதுவுமே இல்லை, செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஈஸியான நமக்கு வந்து ஒரு sweet recipe நம்ம வந்து நமக்கு கிடைச்சிடுச்சு. கோதுமை மாவில் செய்த பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல உள்ளே எவ்வளோ அழகாக நீட்டாக வெந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்குன்னு. இந்த அளவில் நமக்கு வந்து வெந்து வந்துச்சுன்னா நம்ம வந்து ரெண்டு நாள் நாளும் இதை வச்சுக்கலாம், கெடாதுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.